10/5/1921 என்ன நாள் அப்படின்னு தெரியுங்களா? நீதி கட்சி பெண்களுக்கு ஓட்டுரிமை வாங்கி கொடுத்த நாள். அந்த காலத்தில் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் கூட பெண்களுக்கு ஓட்டுரிமை இல்லை. ஆனால் நீதி கட்சியானது அப்போவே பெண்களுக்கு ஓட்டு போடும் உரிமை வேணும்னு சொல்லி போராடி அப்போவே வாங்கி கொடுத்தது. அதுதான் நம்முடைய சாதனை, திராவிட இயக்கத்தின் சாதனை. சீமான் போன்ற நாய்களெல்லாம் கேட்பாங்க, திராவிடம் என்ன செஞ்சது, திராவிடம் என்ன செஞ்சது, எங்கள் மக்களுக்கு என்ன செஞ்சது அப்படின்னு கேட்பானுங்க. கூட சங் பரிவார் கும்பல் சேர்ந்துக்கும், திராவிடம் நாட்டை கெடுத்துருச்சுன்னு. முதல் முதல் இந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில் நீதி கட்சி தான் பெண்களுக்கு ஓட்டுரிமையை வாங்கி கொடுத்ததுன்னு இன்னும் எத்தனை நம் தோழர்களுக்கு தெரியும், அதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ திராவிட கட்சி என்ன செஞ்சது அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் சொல்லுங்கள். பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை திராவிட கட்சி வாங்கி கொடுத்தது. அதை திராவிட கட்சியின் தொடக்கமாக நீதி கட்சி தான் வாங்கி கொடுத்தது அப்படிங்கிறது சீமான் போன்ற வெண்ணெய் வெட்டியெல்லாம் சொல்லுங்கள். ஏன்னா அவன் வேணும்னே சங் பரிவார்கிட்ட வாங்கி குடிச்சிட்டு வந்துட்டு நம்மளுக்கு எதிராக கம்பு சுற்றுறதையே வேலையை வச்சுட்டு இருக்கிறான். ஸோ அவனுக்கு அஜெண்டா என்னன்னா, பெரியாரை எதிர்த்துக்குவான், பெரியார் எதிர்த்த எல்லா விஷயத்தையும் எதிர்த்துக்குவான், பெரியாரையும் கூட சேர்ந்து எதிர்த்துக்குவான். இதுதான் RSS அவனுக்கு கொடுத்துருக்கிற அஜெண்டா. அந்த அஜெண்டா படி தான் அந்த நாயி நாக்கத்தவங்க போட்டு வேலை செய்வான்.